ஆகவே சகோதரர்களே, அடுத்தபடியாக மார்க்க கல்விக்கு ஒரு ஏற்பாடு செய்வது, சன்மார்க்க கல்விக்கு ஏற்பாடு செய்வது. சிறியவர்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள் இவர்களுக்காக வகுப்புகளை நடத்துவது. இந்த எத்தனையோ பேரை நாம் பார்க்கலாம், வாலிபர்களை பார்க்கலாம், வயோதிபர்களை பார்க்கலாம். இஸ்லாத்திலே எந்த காரியத்தையும் ஹசரத்மாரை வச்சு செய்யறதல்ல, தான் தான் செய்ய வேண்டும். இது தெரியாது. என்ன தெரியும் தெரியுமா? ஏமாத்த தெரியும், மத்தவங்க சொத்தை புடுங்க தெரியும், அடிக்க போக தெரியும், சண்டை போட தெரியும், குடும்பத்தை பிரிக்க தெரியும். கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு பொண்ணை மாப்பிள்ளையும் சேர்த்து வைக்க தெரியாது. எவ்வளவு கேவலம். ஹசரத் சொல்லி கொடுக்கணும். கபில் தூ நிகாஹா வ தஸ்வீஜஹா, அரபுல தான் சொல்லணும் இருக்கா? இல்லையே. பெண்ணுடைய தகப்பன் வழிகாரன் மணவாளரை பார்த்து, என்னுடைய மகளை இவ்வளவு மகளுக்கு உங்களுக்கு நிக்காஹ் செய்து தந்தேன், தமிழ்ல சொல்ல இல்லாத வாயில புட்டா, எப்படியெல்லாம் பேசுறான். இந்த வார்த்தை சொல்றது அங்க வந்து நடுங்குறான். பெரிய வீரன் வெளியில போனான், டஸ்டி பாரோட கூட விட்டுக்கொள்ள வருவான். என்னவாது ஒண்ணு பேசட்டும், அடே அவங்கள வெளியே வர சொல்றான். அப்படிப்பட்டவன் அவன் மகளுக்கு நிக்காஹ் செய்து கொடுக்க ஒரு பலாயும் தெரியாது. இவன் முஸ்லீம் ஆய்வன். அதனாலே கோழி அறுக்க தெரியாது, கஃன் கிழிக்க தெரியாது, மையத்து குளிப்பாட்ட தெரியாது, மையத்து தொழுவிக்க தெரியாது. இதுக்கு யார் உரிமையாளர்? மோதினாரா? வீட்டுல மையத்து வந்தாலும் ஓடி வர, மோதினார் வீட்டுக்கு வாங்க, நான் சொல்றேன் மோதினார் போவானா, அவனுக்கு செய்ய சொல்லு. ஏன்? அவருடைய கடமை, அவருடைய கடமை இது. திருமணம் செய்து கொடுக்கிறது ஹதரத்மாருடைய பொறுப்பு இல்லை, அவர் தான் செய்யணும். ஆகவே சகோதரர்களே, இந்த சின்ன சின்ன விஷயம் கூட தெரியாதவங்க எங்கட மக்கள் உலகத்துல வாழ்றாங்க. உலகத்தை பரட்ட தெரியும், தண்ட மகளை நிக்கா செய்து கொடுக்க தெரியாது. எவ்வளவு பெரிய கேவலம். அவனை முஸ்லிம் என்று சொல்லலாமா? கலிமா சொல்லிக்கிறான் அவன். ஆகவே இதுக்காக வகுப்புகள் நடத்த வேண்டும். மஸ்ஜிதுகளிலே வகுப்புகள் நடத்த வேண்டும். கஃன் கிழிக்கக்கூடிய பயிற்சி கொடுக்க வேண்டும். மையத்தை குளிப்பாட்டக்கூடிய முறையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதனாலே நிர்வாக சபை அங்கே வகுப்புகளை ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நேரம், வாலிபர்களுக்கு ஒரு நேரம், வயோதிகர்களுக்கு ஒரு நேரம் ஃபிக்ஹுடைய கிளாஸை நடத்த வேண்டும். இது கட்டாயம்.